வணக்கம். 2025க்கான ஆசிய கோப்பைக்கான இளைஞர் பிரிவில், அதாவது மகளிர் பிரிவில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த கார்த்திகா என்கிற பெண் வந்து துணை கேப்டனாக பங்கு பெற்று பஹ்ரைன் நாட்டின் பனாமா நகரில் நடந்த அந்த கபடி போட்டியில கோல்டு அடிச்சுட்டு வந்திருக்காங்க. அதாவது தங்க பதக்கத்தை வந்து அடிச்சுட்டு வந்திருக்காங்க. இதுதான் இப்போது வந்து பேசுபொருளாக ஒட்டுமொத்த மீடியாவும் ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் ஒரு கண்ணகி நகர்லேருந்து ஒரு போன ஒரு பெண் வந்து இந்தியாவுடைய துணை கேப்டனாக இருந்து இந்தியாவுக்கு முதல் முறையாக கோல்டு அடிச்சு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த பேரும் அந்த பெண்ணுக்கு வந்து வாழ்த்து மழையை வந்து பொழிஞ்சிட்டு இருக்காங்க. அது தமிழ்நாட்டுடைய துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின், தமிழ்நாட்டின் பள்ளி கல்வித்துறை, அதே போல அண்ணன் சீமான் அவர்கள், ஜி.வி. பிரகாஷ் போன்றவர்கள். அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் கண்ணகி நகர் என்று சொன்னா நம்மை வந்து கண்ணகி நகர்கார ஆளுங்க, கண்ணகி நகரை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி தப்பா நினைச்சுவாங்களோன்னு சொல்லி யாரெல்லாம் கூச்சப்பட்டு அந்த பேரையே உச்சரிப்பதற்கு வந்து தயங்குனாங்களோ அவங்க ஒட்டுமொத்த பேரும் இப்ப கண்ணகி நகர், கண்ணகி நகர், கண்ணகி நகர் கார்த்திகா அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த பேரும் உச்சரிச்சுட்டாங்க 2 நாளா. அந்த பெண் யாரு, அவ எப்படி வந்து கபடியில வந்து இந்த அளவுக்கு சாதனை பண்ணா அப்படிங்கிறது குறித்து தான் அந்த வீடியோ நம்ம முழுக்க முழுக்க பேச இருக்கிறோம். வாங்க வீடியோ.
கண்ணகி நகர்லேருந்து வந்ததுனால ரொம்ப பெருமைப்படுறேன். எங்கள் கண்ணகி நகரை பற்றி நிறைய ஒரு பேடான பிம்பம் இருக்கு. அதெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் மாற்றுவோம். எங்களை மாதிரியே நிறைய பிளேயர்ஸ் வரணும்னு ஆசைப்படுறேன். எங்கள் ஊர்லேருந்து ஒரு சீனியர் மேட்ச் விளையாடுறது இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்ணகி நகர்ல இதே மாதிரி எங்களோட கபடி பசங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களையும் கொண்டு வருவோம். இந்தியா விளையாடுவோம் கண்டிப்பா. கண்ணகி நகரோட இதுவை மாத்தி எல்லாராலையும் முடியும்ன்றதை கொண்டு வருவோம்.
கண்ணகி நகர் கிட்டத்தட்ட வந்து 20,000 குடும்பங்களை வந்து, அதாவது சென்னையுடைய பூர்வகுடி மக்களை, மண்ணின் மைந்தர்களான அந்த மக்களை வந்து சென்னையை நாங்கள் அபிவிருத்தி பண்றோம், சென்னையை டெவலப் பண்றோம் அப்படின்ற பேர்ல அந்த மண்ணுடைய பூர்வகுடி மக்களை அப்புறப்படுத்தி கொத்து கொத்தாக நகரிலிருந்து தூக்கி எறியப்பட்ட மக்களுக்கு வந்து 2000ல வந்து அடுக்கடுக்கான சீட்டு கட்டுகளை போல அடுக்கடுக்கான மாடிகளை கட்டி ஒரு 10க்கு 8, 10க்கு 5 என்கிற அறையில அந்த மக்களை கொண்டு போய் குவிச்சு ஒரு சுகாதாரமான நீர் கிடையாது, சுகாதாரமான குடியிருப்பு கிடையாது, சுகாதாரமான ஒரு நல்ல மருத்துவ வசதி கிடையாது, அந்த மக்கள் விளையாடுவதற்கு விளையாட்டு திறன் கிடையாது, ஒரு சுகாதாரமான வாழ்வை அனுபவிக்க முடியாத அந்த மக்கள் வாழ்கின்ற ஒரு நகர் தான் கண்ணகி நகர். நான் வந்து அந்த கண்ணகி நகருக்கு வந்து பல முறை போயிருக்கேன். நான் போய் அந்த குடியிருப்பெல்லாம் பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு நகர்ல அங்க இருக்கிற மக்கள் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து அவங்களுடைய தொழிலா செய்யறது என்னடான்னு பாத்தீங்கன்னா, துப்புரவு தொழிலுக்கு போறது, தினக்கூலிகளாக போறது, கட்டட வேலைகளுக்கு போறது, இந்த மாதிரி அடிப்படை வசதி இல்லாத அந்த மக்கள் வந்து தினக்கூலிகளாக வேலை பார்க்கிற மக்கள் வாழ்கின்ற இடம் தான் இந்த கண்ணகி நகர். அந்த கண்ணகி நகர்ல வார மக்களே வந்து நகரத்துக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு மறுபடியும் அங்க வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் தினமும் வந்து அப் அண்ட் டவுன் பண்ற ஒரு தூரத்துல தான் அந்த கண்ணகி நகர் இருக்கு. அங்கிருந்து தான் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அங்க வாழற மக்களே வந்து தன்னுடைய நகரை கண்ணகி நகர், நாங்க கண்ணகி நகர் தான் நாங்க குடியிருக்கோம், கண்ணகி நகர் தான் நாங்க வாழறோம் அப்படின்னு சொல்றதுக்கு தயங்குகின்ற ஒரு ஊர் தான் இந்த கண்ணகி நகர். அப்படி சொல்றதுக்கும் கண்ணகி நகர்னு உச்சரிக்கிறதுக்கும் தயங்குற இடத்துல இருந்து கார்த்திகா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து இன்னைக்கு வந்து உச்சத்தை தொட்டிருக்கான். இப்ப பைசன் படத்துல வந்து அதுல வந்து கதாநாயகன் வந்து கபடியில எப்படி வெற்றி பெற்று தங்கம் அடிக்கிறாரோ அதே போலதான் சேம் ஆஸ் it is. அது திரைப்படம், இது நிஜம். அதே போல ஒரு இடத்துல கார்த்திகாங்கிற ஒரு பெண் வந்து எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாம, இப்ப உதாரணமா கபடி போட்டியில ஒரு கோல்டு அடிக்கிற ஒரு வீராங்கனை, ஒரு வீரர் எப்படி பயிற்சி எடுத்திருப்பாரு அப்படின்னா, வேளா வேலைக்கு நல்ல புரதச்சத்து உள்ள உணவுகள் எடுப்பாங்க, நல்ல கட்டம் போட்டு, அதாவது திட்டங்களை வகுத்து டைம் டேபிள் போட்டு வந்து பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கும். அவனுக்கென்று ப்ரொபோஷனலா வந்து நல்ல ஒரு கோச் இருப்பார். தினமும் பயிற்சி எடுக்கணும், தினமும் வந்து கபடி விளையாடணும், அவனுக்கான ஷெட்யூல்டு எல்லாமே வந்து வகுக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆள் தான் இந்தியா போன்ற ஒரு நாடுகள்ல வந்து கபடி விளையாடி பதக்கங்களை வெல்ல முடியும். ஆனா கார்த்திகாங்கிறது பெண் வந்து பாத்தீங்கன்னா அப்படி எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாம கிடைச்ச உணவை, அதாவது உணவு சாப்பிட்றதே அவங்களுக்கு ஒரு போராட்டம். உணவுங்கிறது இப்ப பணம் இருக்கிறவங்க, பணம் படைச்சவங்களுக்கு வந்து சாப்பாடுங்கிறது ஒரு சாதாரண விஷயம். ஆனா அவங்களுக்கு வந்து சாப்பாடுங்கிறதே தினம் தினம் ஒரு போராட்டம். அப்படிப்பட்ட இடத்துல இருந்து கிடைச்ச இட்லி சட்னி போன்ற பொருட்களை சாப்பிட்டுட்டு காலுக்கு வந்து நிரந்தரமான ஒரு காலுக்கான நல்ல ஒரு காலணி கூட இல்லாம, ஒரு நல்ல ஷூ கூட இல்லாம வெறும் காலில் பயிற்சி எடுத்து அந்த பிள்ளைகள் வந்து விளையாடுவதற்கு ஒரு நல்ல கிரவுண்டு கூட இல்லாம அந்த கண்ணகி நகர்ல இருக்கிற பூங்காவில பொதுமக்கள் வந்து நடைபயிற்சிலாம் எடுத்துக்கிட்டு ஓய்வு எடுத்துட்டு போன பிறகு அந்த நேரத்துல, அந்த பகுதி நேரத்துல அங்கேயே வந்து கபடிக்கான ஒரு தளத்தை அமைச்சு அந்த மக்கள் எல்லாம் வராத நேரமா பார்த்து பயிற்சி எடுத்து இன்னைக்கு இந்தியாவுடைய துணை கேப்டனாக பங்கு பெற்று ஆசிய அளவுல இன்னைக்கு கோல்டு அடிச்சிருக்காங்க. கோல்டுனா எப்படி அடிச்சிருக்காங்க? 75க்கு 21 புள்ளி விவரங்கள்ல, அத புள்ளி அடிப்படையில கோல்டு அடிச்சிருக்காங்க. பெரிய வித்தியாசம். ஈரானை எப்படி வீழ்த்திருக்காங்க? 75க்கு 21 அப்படிங்கிற புள்ளி அடிப்படையில ஈரானை வந்து வீழ்த்திருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து மிக நல்ல ஒரு விளையாட்டை விளையாடி இந்தியாவுக்கு வந்து கோல்டு அடிச்சிருக்காங்க. அப்ப எந்த ஒரு அடிப்படையும் இல்லாம கண்ணகி நகர்ல இருந்து ஒரு பெண் போயிட்டு இன்னைக்கு வந்து இந்த கோல்டு அடிச்சிருப்பதுதான் ஒட்டுமொத்த மீடியாவுடைய பேச்சு. கண்ணகி நகர் கண்ணகி நகர்னு பேச வச்சிருக்காங்க. அந்த பொண்ணு பேசும்போது பேட்டியில என்ன சொல்றாங்கன்னா, எங்க கண்ணகி நகர்னாலே ஒரு அருவருப்பா பார்ப்பாங்க, ஆனா அதெல்லாம் நாங்க மாத்தணும்னு நினைக்கிறோம். அதெல்லாம் மாத்துறத வந்து எப்படி இந்த மாதிரி கோல்டு அடிச்சு தங்கத்தை அந்த பெற்று வந்து ஒட்டுமொத்த சமூகத்துடைய கவனத்தை ஈர்ப்பதன் மூலமா தான் மாற்ற முடியுன்றத அவங்க வந்து பதிவு பண்றாங்க. கார்த்திகான்ற அந்த பெண்ணு கண்ணகி நகர்ல the universal Kannagi Nagar women's kabaddi club அப்படிங்கிற ஒரு விளையாட்டு அந்த டீமை, கபடி டீமை உருவாக்கி அதிலிருந்து 9 பேரை வந்து இந்திய தேசிய அளவில் கொண்டு போய் விளையாட வச்சிருக்காங்க. பல கோல்டுகளை வந்து தமிழ்நாட்டு அணிக்காக வென்று கொடுத்திருக்காங்க. பல தேசிய அளவிலான போட்டிகளை வந்து அந்த கண்ணகி நகர்ந்து போன பெண்கள் வந்து பங்கு பெற்று இன்னைக்கு வந்து கோல்டு அடிச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்தியா போன்ற ஒரு சமூகத்துல, ஆணாதிக்கம் உள்ள ஒரு சமூகத்துல, இப்ப சாதிய பாகுபாடு பார்க்கின்ற ஒரு சமூகத்துல இருந்து ஒரு பெண் வந்து இன்னைக்கு வந்து கோல்டு வந்து அடிச்சு வந்து கொடுத்துருக்கிறது வந்து உண்மையிலேயே பெருமைக்குரிய விஷயம். அதே போல புரட்சி பாரத்தோடைய எம்எல்ஏவான அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் வந்து இந்தியா தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்தில் கூட பேசியிருக்காப்ல, கண்ணகி நகர்ல வாழ்கிற மக்களுக்கு வந்து போதிய எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை, போதிய குடிநீர் வசதி இல்லை, மருத்துவ வசதி இல்லை, அது மட்டும் இல்லாம நிரந்தர உள் விளையாட்டு அரங்கம் வந்து அங்க இல்ல, அதனால விளையாட்டு அரங்கம் வந்து அமைச்சு தரணும்னு சொல்லி ஏற்கனவே சட்டமன்றத்துல பேசியிருக்காப்ல. இதை கருத்தில் கொண்டு, இதே ஒரு வாய்ப்பா கொண்டு தமிழ்நாடு அரசு வந்து அந்த மக்களுக்கு வந்து ஒரு விளையாட்டு அரங்கத்தை உருவாக்கி தரணும். ஏன்னா அந்த கண்ணகி நகரம் தான் இன்னைக்கு போயிட்டு இந்தியாவுக்கு வந்து ஒரு பொண்ணு வந்து கபடியில வந்து தங்கம் வென்று கொடுத்துருக்கா. அப்ப தமிழ்நாடு அரசு வந்து கவனம் கொண்டு அந்த இடத்துல இருக்கிற மக்கள் வந்து விளையாடுவதற்கு ஒரு கிரவுண்ட் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலமா தெரிவிச்சுக்கிறோம். பூஜா நார்வால்ன்ற அந்த பெண்ணுக்கு வந்து ஹரியானா கவர்மெண்ட் வந்து 3 கோடி ரூபாய் பணத்தை வந்து கொடுத்துருக்குது. இந்த தங்கம் வென்றதுக்காக ஹரியானா கவர்மெண்ட் வந்து 3 கோடி ரூபாயை வந்து அவங்களுக்கு ஒதுக்கி இருக்குது. ஆனா தமிழ்நாடு அரசு வந்து இந்த கார்த்திகாவுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கு, பள்ளி கல்வித்துறையை வாழ்த்து சொல்லியிருக்கு, அன்பில் மகேஷ் வந்து வாழ்த்து சொல்றாரு, உதயநிதி வந்து வாழ்த்து சொல்றாரு. ஆனா அந்த பெண்ணுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக என்ன நீங்க பரிசு அறிவிக்க போறீங்க? ஏன்னா இந்தியாவுக்கு முதல் முறையாக கோல்டை வென்று கொடுத்திருக்காங்க. அப்ப தமிழ்நாடு அரசு வந்து வெறும் மேம்போக்காக வெறும் வாழ்த்து மட்டும் சொல்லிட்டு போயிடுமா? தமிழ்நாடு அரசு வந்து ஏற்கனவே செஸ் போட்டியில வந்து தங்கப்பதக்கம் வென்ற இந்த குகேஷ் நாயுடுன்ற அந்த தம்பிக்கு வந்து 5 கோடி ரூபாய் வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒதுக்கியிருக்கு. அப்ப குகேஷ் நாயுடுக்கு 5 கோடி ஒதுக்குற திமுக அரசு கார்த்திகாவுக்கு மட்டும் வெறும் பாட்டை மட்டும் தெரிவிக்குது. இந்த பாகுபாடு திமுக அரசு ஏன் செய்யுது? இப்ப சமூக நீதிக்கான அரசியல், திராவிட மாடலுக்கான அரசியல், நாங்கள் தான் வந்து பெண்ணுரிமை பேசுறோம்னு சொல்ற இந்த திமுக அரசு கார்த்திகாவுக்கு வெறும் வாயால வடை சுட்டு வெறும் வார்த்தையால வாழ்த்து சொல்றது எப்படி ஏற்க முடியும்? ஏற்கனவே தங்கம் வென்றவனுக்கு 5 கோடி ஒதுக்குற தமிழ்நாடு அரசு இந்த பெண்ணுக்கு மட்டும் ஏன் ஒதுக்கல அப்படிங்கிற கேள்வி வலுவாக மக்கள் மத்தியில எழுந்திருக்குது. இதை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு வந்து அந்த பெண்ணுக்கு வந்து பரிசு பொருட்களை தமிழ்நாடு அரசின் சார்பாக வந்து அறிவிக்கணும். அது மட்டும் இல்லாம அடிப்படை வசதி கூட இல்லாத அந்த கண்ணகி நகருக்கு வந்து எல்லா அடிப்படை வசதியும் வந்து தமிழ்நாடு அரசு வந்து செய்து தரணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் வீடுகள் இடிக்கப்பட்டு, எங்கள் சொத்துரிமைகள் எல்லாம் தரைமட்டமாக்கப்பட்டு, எங்கள் வாழ்வாதாரங்களை சிதைச்சு நகரிலிருந்து 30 கிலோமீட்டருக்கு தூக்கி அப்பால போடப்பட்டாலும், நீங்கள் எங்களை ஒதுக்குனாலும், ஓரங்கட்ட பார்த்தாலும், நாங்கள் தான் இந்த சென்னையுடைய மையப்பகுதி என்பதை தங்களுடைய வெற்றியின் மூலம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்கன்றத இந்த வீடியோ மூலியமா தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.